அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Swaraj 744 FE 4 star tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம அக்ரிடெக் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj 744 FE இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2014 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்டு ஓனருங்க. ஹெச்பி உங்களுக்கு 48 ஹெச்பி கேட்டகிறீங்க. Power steering, dual clutch, oil brake கூட வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, பம்பர், ஹூக்கு பெட்டு available இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனுங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிர்லோஸ்கல் இன்ஜினுங்க. ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் 4250 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. 2014லேருந்து ரொம்ப கம்மியான அவர் தாங்க ஓடி இருக்குது. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. மேலும் அக்ரிடெக் சேனலில் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளும். சேனலோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டரோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு பேக் டயர் ஒரிஜினல் டயருங்க, 50% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு 40லேருந்து 60% கண்டிஷன் இருக்குங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடலூர் மாவட்டம் பண்ருட்டில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,95,000 சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.